அன்றைக்கு கே டி சம்பந்தம், ஈச்சங்காடு சண்முகம், பல மிகப்பெரிய இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களாக இருந்தவர்களோடு ஒரு சமூகம் சார்ந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் என்னை ஈடுபடுத்திக் கொண்டாலும் பிற்காலத்தில் நான் பழகிய அமைப்புகள், பேசிய தோழர்கள், ஏற்பட்ட நட்பு வட்டாரங்களால் ஒரு சாதிய வட்டத்திற்குள்ளிருந்து விடுபட்டு பெரியாரிய கருத்துக்களை உள்வாங்கி ஒரு தமிழ் தேசிய சிந்தனையாளனாக என் இளமை காலம் முழுவதும் இன்று வரையிலும் சமரசமற்று நான் நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு என்ன வருத்தம், இந்த மண்ணில போற்றப்பட வேண்டியவர்கள் போற்றப்படுவதில்லை, பாராட்டப்பட வேண்டியவர்கள் பாராட்டப்படுவதில்லை, அங்கீகரிக்கப்பட வேண்டியவர்கள் அங்கீகரிப்பதில்லை. இன்னமும் இந்த பெரம்பலூர், அரியலூர், கடலூர் மாவட்டங்களில் எண்ணற்ற தமிழ் தேசிய சக்திகள், திராவிட இயக்கத்தின் தூண்கள். இப்ப எனக்கு விடுதலை புலிகள்னா யாரு, அவருடைய போராட்டம் என்ன அப்படின்னா, இந்த கடலூர் மாவட்டத்தில் இருந்த அண்ணன் கொளத்தூர் மணி போட்டிருக்கிற கருப்பு சட்டைக்கு சொந்தக்காரர்கள் தான் அதை எனக்கு பயிற்றுவித்தார்கள். தமிழ்நாடு விடுதலை படை என்னுடைய தியாகம் என்ன என்பதை இங்கே இருக்கிற தோழர் தமிழரசனை தலைமையாக ஏற்றுக்கொண்ட தோழர்கள் தான் எனக்கு புரிய வைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இதோ எதிரியில் இருக்கின்ற இந்த சுப்பராய ரெட்டியார் திருமண மண்டபத்தில் தான் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய தாயும் தந்தையும் திருச்சியில் இருந்தபோது கொண்டு வந்து அவர் எண்பத்தி ஏழில் திலீபன் அவர்களுக்கு இருந்த பிறகு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கே அந்த திலீபனுடைய திருவுருவப் படத்தை திறக்கின்ற நிகழ்ச்சியை இதே கடலூரை சேர்ந்த இளம் புகழேந்தி எம்எல்ஏவாக இருக்கிறார், பண்ருட்டிலே டாக்டர் நந்தகோபாலகிருஷ்ணன் எம்எல்ஏவாக இருக்கிறார். இதே புகழேந்தி அவர்களை அழைத்து வந்துதான் நானும் விருப்பலிங்கம், அழகிரி போன்ற வந்தியத்தேவன் போன்ற பல திராவிட இயக்கத்தின் தோழர்களும் தமிழ் தேசிய ஆளுமைகளும் இங்கே அந்த விழாவை எடுத்தோம்.